ஓகே,
உங்களுக்கு தான் இருக்கான், வண்டி இருந்திருக்கான். ஆமா, நான் நேற்று night
local multiplayer, local multiplayer, local multiplayer.
ஐயா இந்த ஒர்க் ஆகல.
இல்லை இல்லை வரண்டா, இல்லை நான் வச்சோன்னா தானே வரும்.
இரு.
இது பண்ணாத பண்ணாத பண்ணாத.
வேலண்டைன்ஸ் டே கொண்டாட.
ஆமாம், கே பசங்க
இன்னும் அவன் இன்னைக்கு வந்தான்டா, நான் நேற்று வந்தேன். நேற்று வந்துட்டு என் ஆளு கூட வெளில போயிட்டு,
என்ன நான் சொல்கிறான் பாரு ஒருத்தவன்.
என் ஆள் எங்கடா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, எனக்கு ஆளே இல்லைடா.
ஓ, அந்த ஊரே நம்புதா அது? சரி சரி சரி.
ஏய் அப்படிதான்டா இவனுங்கெல்லாம் சொல்லி வச்சிருக்கானுங்க எல்லார்கிட்டையும்.
உனக்கு குஷியாக இருக்கும்ல கேட்கும்போது.
ஆ
என்னால இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
இது அப்படி லைவ் அப்படியே இந்த லைவ் அப்படியே அனுப்பிச்சா அனுப்பிட்டா அவளுக்கு கழிஞ்சிரும்.
நான் யாருக்கிட்டையும் போயிட்டு ஆமா இவர் அப்படியே பெரிய புண்டை போடுறாரு அப்படியே
ஏய் லேடிஸ்ரா,
ஏய் சிப்ப சொல்லிட்டேன்,
நான் யாருக்கு அனுப்புவா கேட்டேன்.
மூணு பொட்டையாயிட்டான்டா.
ஏய் அமைதியா
கே கேட்கணும் கேட்கட்டும், அதுல என்ன இருக்கு?
என்னடா இது?
என்ன நம்ம என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ணும்?
இதாண்டா நீ, இது நானு.
ஓகே, குதிக்கிறதுக்கு என்ன பட்டனு?
ஒரு குதிக்கிறதுக்கு ஏ இது கேம்.
ஏ
ஏயா?
ஆ ஏ கே
இது ஆ ஒய்.
அப்புறமா எக்ஸ் கொடுத்தானா எக்ஸ் கொடு, எக்ஸ் கொடுத்தானா கொடுத்துக்கிட்டே இருடா, அவன் இழுப்பான்.
இழுத்து இழுத்துருவேன். நீ என் கூடயே ஓடி வரணும்.
இப்படி செயினை பிடிச்சி இழுப்பான்.
ஓடுறது வந்து ஓட
ஓகே, பி பி என்னது?
அவ்வளோதான், அது ரெண்டு மட்டும் தான், மீதி எல்லாம் குதிக்கிறது தான்.
ஏ ஓடுற பட்டன் எது வரைக்கும் அது என்னது?
Okay okay.
R two R R two R டூடா
ஆ
இல்லை ஆர் ஒன்று, ஆர் டூ.
ஏய் ஏ ஓகே.
ஆமாம் ஆர் டூ.
ஆ
வா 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 வா.
ஆர் டூ கொடுத்தா வேகமாக ஓடுவான்.
இது எதுக்கு? இதுவா?
ம் ஏய் ஆமாம், நான் இன்னும் ஒன்று பேசியிருந்தேன், நீங்கள் ஆர் டூ திருட்டம் குழப்பி விட்டீங்களா என்ன?
ஆ
ஆமாம், இப்போ என்னடா பண்ணோம்?
இதே பார்த்து என் கூடயே வா, புரியுதா?
ஆ ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு.
ஏடா முன்னாடி ஓடிட்டு இருக்க நீ பாட்டுன்னு? இருடா, கொஞ்சம் அவசரப்பட கூட மண்டை மேலே வந்துடும்.
அப்படியா?
ஆமாம், கூடயே வா கூடயே வா.
ஓகே. ஆ
நான் ஃப்ரண்ட்டில் போகிறேன், கூடயே வா.
ஜபுலி ஜபுலி துபாய்.
உனக்கு என்ன பண்ணணும் தெரியாது, நான் சொல்லிட்டேன்.
ஏய்
நான் எதாவது ஆச்சுன்னா என்னடா?
சொல்லுங்க உட்காந்து.
ஏய் Dubai to Abu Dhabi five hundred வருதுடா டிரான்ஸ்போர்ட்டேஷனு.
டேய் டேய் போகாத, நில்றா. இதில் மேலே ஏறுது பாடுறா.
என்னை விட்டு போனீங்கல்ல, போங்க.
டேய் மூணு பேர் வாழ முடியுது, வாடா.
சிக்ஸ் ஃபிஃப்டி போட சொன்னாரா?
இதாகுது தெரியுது இல்லை, சேவ் பண்ண முடியலன்னு. இரு, இது ஒரு கேம் போனால் அதான் இது ஃபிக்ஸ் பண்ணி பார்த்து வரேன்.
ம் எல்லாத்துக்கும் போட்டு எல்லாத்துக்கும் போட்டு விட்ரு.
அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேர்னா எவ்வளோ ஈஸியாக ஸ்ட்ரீம் வந்துச்சு பாரு.
அபுதாபிக்கு மட்டும் வைஷாக்கு கால் பண்ணுறது. ம் வைஷாக் கால் பண்ணி அபுதாபி என்ன ப்ரோ போட்டோம்
வாடா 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 கூட வாடா. இங்கே இதை பார்த்து போகணும், அவசரப்படணும்னு வச்சுக்கோ.
ஐயோ, எப்படா திரும்புறது?
அப்படின்னு கேளு.
ஏய்
ரைட் ரைட் ஸ்டிக் நவுத்து.
ரைட் ஸ்டிக் இது இதை நோத்து, இதை இதை நோத்து.
இவன் நீ இப்போ பண்ணது வரைக்கும் எனக்கு அனுப்பு,
கேமரா நவுறு, ரைட் ஸ்டிக் பண்ணு.
ஓ இங்க
ஆ
நான் செக் பண்ணிக்கிறேன் ஒரு வாட்டி.
நவுத்தணுமா? ஐயோ.
கீழே வந்துடாத.
ஆ ஓகே.
இதுதான் உன் ஸ்க்ரீன் ஓகே இல்லை, இது என் ஸ்க்ரீனு.
ஆ
நீ ஏன் அப்படி பார்க்குற? நீ எங்கேயும் சம்மந்தமே இல்லாம.
இருடா இருடா இருடா.
கோஆப்ரேட் கோஆப்ரேட்.
இருடா இருடா,
ஓகே.
டேய் இருக்கிறான்டா.
ஆ ஓகே, இப்போ வந்துட்டேன்.
ஏறு ஏறு, என் கூட ஏறு வா.
ஏய் ஆ இரு.
ஏன் கூட குச்சி ஏறு.
ஏ
ஐயோ ஐயோ.
டேய் டேய், நீ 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 ஊந்தா நான் ஊந்துறேன் தம்பி.
கம்முனு இரு, கம்முனு இரு, கம்முனு இரு, பதறாத.
நான் வச்சு அவசரம்.
ஏய் என்னடா இப்படி குதிக்குது?
டேய் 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 வாடா, குதிரா கூட குதிரா.
போங்க, யாரே நிக்கிறீங்க?
நான் குதிக்கும் போது குதிக்கணும். Okay, one two three.
okay
Down button அழுத்துங்க, த்ரீ
ஏய் த்ரீ சொல்லும்போது குதிச்சிட்டான்டே அவன்.
ஓகே.
டேய் டேய் சொல்றது குதிராண்டே அவன்.
சொல்றது இரு இரு இரு
வாடா வாடா. அவன் வந்து ஏய் அவன் அவங்க பின்னாடி அவன். டேய் டேய் இருடா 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 கீழே உள்ள திரும்பி மேலே
ஏய் இருடா இருடா திரும்படா, செத்துருவடா செத்துருவடா இருடா.
இது சாய
வரணும்டா, அமைதியாடா. இரு, ஒன் டூ த்ரீ வா வா வா. ஏய் இருடா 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 இருடா.
ஈசா தொங்கி நிக்கிறான் பாரு.
இரு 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 பாக்ஸ் குடுக்குறா.
இரு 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 சபரி இருடா, அவனை மேல இருடா, பாக்ஸ் விடுறா. கீழே உண்டானோ.
ஏய் ஐயோ எங்கடா என்ன இடம்டா இது?
மறுபடியும் முதல்ல இருந்து. ஏ மச்சான் எனக்கு மைண்ட் இதாகுது.
இது எங்கடா இடம்? ஏய் கீழே வா, இப்படி வா.
லோக்கல் ஃபார் ஏயுஹெச் என்னதுடா லோக்கல் ஃபார் ஏயுஹெச்?
இருடா, எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த கேமராவை மாத்தணும்.
இது இப்படி இது இது கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கூடா அப்படி நவுத்துறதுக்கு.
ஆ ஓகே.
நீ நான் எங்கடா இருக்கிறேன்? அந்த
அப்படிலாம் போட முடியாது, அப்படியே எடுத்துரு.
இப்படி வா இப்படி வா இப்படி வா. வழி இதோ தான் இருக்குது. அதோ
அதான் லோக்கல் ஃபார் ஏயுஹெச் எடுத்துரு. ஏயுஹெச்சுக்கு வந்து இது சிக்ஸ் ஃபிஃப்டி வராது.
கைஸ் இவன் பேசுறத கண்டுக்காதீங்க,
யூஎஸ்டி டு திரம்ஸ்
ஏதாவது பேசிட்டு இருக்கான். அவள் தண்ணி இல்லை, நீ தூக்கம் அது.
ஏன்டா எடுத்துட்ட? இவை ரேட்ஸ் எங்கடா? ஏஹெச் ரேட்ஸு
க்ளோஸ் பண்ண சும்மா காசி
அப்புறம்
இந்த ஏஹெச் ரேட்ஸ் எங்கடா?
மொத்தம்
ஏய் வேண்டாம் வேண்டாம், இதுலேயே போடுறா. யார் தனித்தனியாக போட சொன்னா?
இப்படிதானே இங்க தானே போனோம்.
ஆ வா இரு, நான் தான் கேமரா தப்பா வச்சிட்டேன். வா குதி குதி.
எப்போ சொன்னார்? ஏன்டா அப்படி சொல்லியே?
இரா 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 சொல்லிட்டு போறா.
ஒன் டூ டேய் டூ குதிக்கிறான்டா.
என்ன சொன்னாரு?
Sorry sorry.
One two okay.
அப்படியே சொன்னாரு.
One two three.
நான் கவனிக்கல.
ஐயோ டேய் குதிச்சா ஏன்டா அங்க போய் விழுற?
எனக்கு நீ குதிச்சா ஒரே டே குதிச்சிடுற.
சரி ஓகே, அப்பனா இது கரெக்டு. ஏஹெச்சுக்கு மட்டும் கிட்டத்தட்ட இதே தான் எல்லாமே பண்ணிட்டு
எங்கடா போற?
இப்படிதானே போனோம்.
ஆல்ரெடி நீ பண்ணி எனக்கு அனுப்பியிருந்தியா, அதே ரேட்ஸ் தான் வரும்.
வா
நான் தான் செக் பண்ணேண்ணே.
எங்க இருக்குது வழி? இது இப்படி இப்படி இது வழி. இப்படி வா இப்படி வா இப்படி வா. இதோ இது வழி.
தப்பா
இதோ இதோ இதோ.
லோக்கல்ஸ் மட்டும் அவரை
இங்கதான்
திரும்புடா திரும்புடா.
அவங்கள்ட்ட கேளு.
திரும்பணுமா?
ம்
ஆ ஏறு. இவன் குதிச்சிடுறான்டா ஆனா ஊனா.
ரொம்ப பெரிய இந்த கஸ்டமர் மாதிரி இவங்க வந்து ஒரு இதுவும் வராது இவங்க வந்து. இவனால தான்டா நான் காசு ஷீட்டே போட கற்றுக்கிட்டேன். ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு கொடுப்பானுங்க,
டேய் இவன் பேசுதாண்டி கேக்குது நல்லா. இதுல
டெய்லி போடுவேன். போட்டு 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 போட்டு.
கத்திட்டே இருக்கான். உன் உன் லைவ் உன் லைவ் அப்படியே வந்து உன் கம்பெனிக்கு அனுப்பிச்சு விட்டுறேன் நான்.
ஆமாம், அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் நான் ட்ரெயின் ஆகிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோம், அவனை தட்டி விட்டோம். இந்த மாதிரி இனிமேல் நாங்கள் வந்து உனக்கு வந்து காசு கொடுக்க மாட்டோம்,
பாரு பாரு. ஒன் டூ
ஏன்னா நீ ஷிப்மெண்ட்டே கரெக்டாக
சாரி மச்சான்.
ஒரே அடியா அமுக்காதடா,
பண்ண மாட்டேற.
இரு இரு.
குதிச்சு போயிடும் ஒரே அடியா.
ஆ ஓகே.
பொறுமையா இப்போ ஒன் டூ த்ரீ அவ்வளோதான், இவ்வளோ தான். One two three.
தெரியல எனக்கு உட்காந்துன்ட்டு.
சிங்கமே இடத்துல ஏறிடலாம். இப்போ குதி. ஒன் டூ த்ரீ.
இரு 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 இரு.
இதுக்கே இப்படி பண்றியாடா, இன்னும் கஷ்டமா இருக்கும்டா. ஒன் டூ சைடா எங்கடா போற? சைடா எங்க போறான்? எங்க அங்க எங்கேயோ போறான் இவன். ஏய் அநியாயம் பண்றானே இவன்.
எனக்கு அந்த கேமரா இந்த இதுதான்
வாடா
இதுல மட்டும் ஏறு,
கடுப்பாகுதுடா.
திரும்பி வாடா.
நான் வரேன். I am back.
பாலா
அவன்கிட்ட குடுறா. இப்ப அவனோட பாரு. ஏய் வாடா ஒழுங்கா.
Transport agent இந்தா இப்போ அது ஏறுறது வரைக்கும் போ, நான் அதுக்குள்ள வரணும்.
எங்க
அபுதாபி வந்து தேவகோன் ஜித்தின்.
எங்கடா? கூடே வா, கூடே வா,
வந்துட்டேன் வந்துட்டேன்.
இப்படி வா.
எங்கடா போற?
தோக்குதுடா.
ஆ
கைஸ் குசு வருது கைஸ்.
ஏறிட்டு வரேன்.
ஏய் ஒரு பேக் வா, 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 பேக் வா.
ஏன்டா
நீ வாட போறியா? ஏய் மேலே போய்த்ரா. சரி வரும் வரும். நீ வாட போறியா என்ன?
ஆமா
அப்போ வாங்கு. அப்புறம்
அது ஓகே, ஏன்டா ஏறல அப்போ?
அது வெயிட் பண்ணணும். மேல இருக்கு பாரு.
இரு, அது வந்துச்சு வந்துச்சு. வா வா வா.
The name of the father.
ஏய் வா, இதான் நீ.
புய்யா. ம் அது இல்லையா நானு?
பச்சை இல்ல.
ஆஹா கிரீனு மாறித்தது.
ஐயா இவன் அசிங்கமா இருக்கானே.
ஏய் யாரு மல் மல்தீனி மாதிரி இருக்கிறான்.
அப்படியே தூக்குறியா என்ன மேல?
ம் பை சாவச்சிருண்டி.
தூக்குடே என்ன.
ஏய் என்னடா ரசிகனை போறா வா. ஏய் என்ன போயினே இருக்கிற?
வா வா வா.
ஏய் இருடா இருடா, எங்கடா போயினே இருக்கிற? இருடா, கேமரா திருப்பிட்டு இருக்கல, போயினே இருக்கிறடா.
ஆமாடா கேமரா திருப்புறது டாஸ்கா இருக்குடா. டேய் அப்பா.
அது ஏன் நம்ம டாஸ்க் இல்லாம இருந்துச்சு அப்போ?
ஆ
ஒரே ஸ்கிரீனா இருந்தது. இல்லை ஒரே ஸ்கிரீனா இல்லையே, ரெண்டு ஸ்கிரீனா தான் இருந்துச்சு, மூணு ஸ்கிரீனா தான்.
எது ரெண்டு ஸ்கிரீனா தான் இருந்துச்சு.
நீ ஒரு ஸ்கிரீன் மட்டும் பாடுற, குதிக்கிறான் ஒரே அடியா.
வைஷாக்கா
வைசாக் விஜயகுமார்.
நீ அமைதியா இருங்கடா. ஹலோ ஆ சொல்லுங்க ப்ரோ. ஆமா
இருங்க ஜி.
இல்ல ப்ரோ, தேவ் என்ன சொன்னாரு? அப்படியே வைஷாக் கேளுங்க அவர்கிட்ட ஒரு அது குரூப்ல போட்டிருக்காரு பாருங்க அருண் சார். நியூ எது
இந்த நீ வா. இது வாங்க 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 வாங்க. இது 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 இது
லெஃப்ட்ல வரணும் நானு.
இதுன்றேன். இதுக்கு மேல வந்துட்டேன்.
அதான் இந்த நியூ வே வாழ்வு அது
வா வா வா
இருங்க இருங்க இருங்க, என்ன கேமரா
மட்டும் தான் ப்ரோ இப்போ ரீசெண்டாக.
வா.
ஓவரா ஜம்ப் பண்றான்.
ஏய் வா.
எங்க வந்ததுக்கு அப்புறம்
ஓ இந்த இந்த இதோட கேரக்டர் இதுவாக இருக்குமோ? வா.
அதுக்கப்புறம் ஆ இருக்கும் ப்ரோ. ஏதாச்சும்
ஒன் டூ த்ரீ குதிரை. ஒன் டூ த்ரீ ஏறி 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 ஏறி. One two three. அப்பா உயிரோடப்பா. ஒன் டூ த்ரீ குதி. ஒன் டூ த்ரீ குதி.
தேடி பார்க்கலாம் ப்ரோ.
ஒன் டூ த்ரீ குதி.
இருக்கு காஸ்ட் ஷீட்ஸ்லாம் வச்சிருக்கேன்.
ஏய்
வா வா. எங்க போறடா?
இது மேல இல்ல. ஓ இது கிடையாதா? ஓ இப்போ செக் பாயிண்டே வருதா?
பிஎம்இக்கு தான் நம்ம
சேவ் பண்ணுங்க இங்கேருந்து.
சேவ் ஆயிடுச்சு, சேவ் ஆயிடுச்சு.
ரீசெண்டாக இதுவே பண்ணுறதே இல்லையா ப்ரோ, நிறுத்தி விட்டோம். ஆ பிஎம் இதே ஒன்று இருக்குது ப்ரோ, ஆல்ரெடி பண்ணது காஸ்ட் ஷீட்டு.
ஏறு ஏறுடா. இவன் யாரா கூட ஒருத்தக்கான்?
ஆ அதோ இது வந்துட்டு இருக்கு.
போ போ.
நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணுறேன் பாருங்களேன்.
ஐயோ,
ஏய் உனக்கு போ நடக்கவே தெரியல உனக்கு.
ஆ அதோ இப்போ இப்போ ஷேர் பண்ணுறேன்.
வாடா, ஒருமே ஸ்பீடாக வாடா.
ஆ
மெதுவாக தாங்க வர முடியும்.
நார்மலாக வாக் போட்டே வாடா.
நான் ஸ்பீடாக நடக்கிறேன் பாருங்க மெதுவா.
ஏன் ஏன் நான் போகிறேன், நீங்கள் பாரு, நான் போகிறேன். என்னது? ஓய் தூக்கு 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 தூக்கு.
போய் பாருங்க, கீழே தான் விழுறீங்க. அதாங்க என்ன பாக்ஸ் எடுக்க மாட்டோம். ஏய் தூக்குயா, ஐயோ
நீ எப்படி போய் நடந்து நடந்து போயேன். நீ ஈத்துனே போ, ஈத்துனே போ.
இருங்க இருங்க இருங்க.
நீ நாளைக்கு தாண்டா போ. நீ போலாண்டா
ஐயோ நான் விழுந்தா
இதோ மூணு அனுப்பியிருக்கேன் பாருங்க ப்ரோ.
கடகடன்னு.
அதெல்லாம் ரேட்ஸ் ஒரே மாதிரி தான் இருக்கு.
போ போ போ, சைடில் வாங்கி போ.
ஆ
வா.
இங்கே தாங்க ஆரம்பிக்கணும்.
எங்கேருந்து?
இங்கே பாருங்க,
அவங்க அனுப்பிச்சதா? அவங்க அனுப்பிச்சது தேவகொண்டு மெயிலே
ஏறு ஏறு ஏறு.
நான் மெதுவாக தான் போகணும் இதுக்கு.
two two
நானும் ஸ்பீடாக போவோம்.
இருங்க இருங்க.
நீ மூக்கு நோண்டுறதுக்குலாம் இப்போ டைம் கிடையாது.
ஐயோ அரிக்குதுங்க தலை.
till thirty first
சிலையா? நீ முதல்ல நவுற மாதிரி எனக்கு தெரியலையே.
நடக்கிறேன் பாரு மெதுவா.
bro. எனக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
நீ ரைட் சைடு மெதுவாக ஓட்டு போன முன்னாடி அவன் மா நடப்பான்.
இப்போதான் ரீசெண்டாக அந்த இது ஸ்டோரேஜ் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய டெலீட்லாம் பண்ணாங்க.
பாரு அழகாக நடந்து வரான் பாரு.
வா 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 வா
தேவ்கோன்
வா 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 வா
அதான் இந்த மாதிரி தான் இருக்கு.
வா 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 வா. ஒருத்தன் தான் போகிறாங்க. வா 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 வா. போ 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 போ. வா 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 வா.
கொஞ்சம் நவருங்க, கொஞ்சம் லெஃப்ட் வாங்க.
நான் ஒழுங்காக போயிட்டுருக்கேன், விழ மாட்டேன் நான். போ போ போ.
இல்லை ப்ரோ,
வந்தாச்சு வந்தாச்சு, கிட்ட வந்தாச்சு. கீழே ஊந்துடாத.
இல்லை ப்ரோ, டியோ கலெக்ஷன் ஆத்தரைசேஷன் இல்லை, இது கிடையாது.
கிட்ட வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம். வா வா.
இல்லை ப்ரோ, ரீசெண்டாக எதுவுமே இல்லை.
இதில் டக்குன்னு ஏறிடலாம். வா,
ஆஹா
எதுவுமே இல்லையா?
பின்னாடியே வா, பின்னாடியே வா. ஏறு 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 ஏறு. வா. அதை ஊந்து ஊந்து தொலைஞ்சிடாத. இப்படி வா. இப்படி ஏறு.
ஓண்டு கேப்பா இருக்கு.
அப்படிதான் இருக்கும். வா, பார்த்து வா. அந்த எல்லோல கால் வைக்கக்கூடாது, அந்த எல்லோல கால் வைக்கக்கூடாது.
ப்ரோ, நான் இது பண்ண ப்ரோ, இந்த இது என்கொயரிஸ் ஃபுல்லாமே அவர் தான் பார்த்துக்கிட்டாரு.
ஏய் டேய் one டூ த்ரீ குதி.
Arun sir. Arun sir என்ன பண்ணாரு, இந்த என்கொயரிஸ்லாம் ஃபுல்லாக நான் அனுப்பிடுறேன்ப்பா, நீங்கள் காஸ்ட் ஷீட் மட்டும்.
நீ க எங்க ஜஸ்ட் மிஸ்ஸு? கரெக்டாக எல்லோல நிற்கிற போயிட்டு.
டைம் பண்ணி தாங்க குதிச்சேன்.
டேய் கரெக்டாக நீ எல்லோல குதிச்சடா. என்ன ஆமான்னு சிரிக்கிற?
ஆமா, அது என்னன்னு தெரியலையே. ஏன் என்ன பண்ண முடியும்?
வாடா.
இருங்க இருங்க, இங்க நான் கார் மாட்டிட்டு இருக்கீங்க. ஆ போங்க.
ஐயோ போங்க போங்க. நான் போட்டா
போடா போ போ முன்னாடி நின்று போ போன்னுக்குற போ.
ஹலோ.
கீழே கீழே விழறான்.
ஆ
டேய் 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 என்னடா பண்ற நீ?
ஆ வேணும்னு பண்ணல சார்.
வேணும் தாண்டா பண் இது பண்ணாதே கடுப்பா சொல்றேன்.
இல்ல ப்ரோ,
டேய் நீ வாடான்னு கூப்பிடுற நின்றுட்டே இருக்க ஒரே இடத்துல கடுப்பாவா சொல்ற.
ஆ ஓகே, அது ஒன்றும் இல்லை ப்ரோ.
இங்க பாரு, அப்ப நான் என்னங்க பண்ணுவேன்?
இது ஆக்சுவலாக என்கொயரி அருண் சாரே அனுப்பியிருந்தாரு.
வேணும்னே அவன் திரும்புறான்.
அனுப்பிட்டு நான் எல்லாமே அனுப்பிட்டேன், நீங்கள் வந்து நவீன காஸ்ட் ஷீட் மட்டும் போட சொல்லி கைட் பண்ணி அனுப்பிடுங்க
ஏய் என்னடா பண்ற எனக்கு புரியலடா, என்னடா பண்ற?
ஏய் கரெக்டாக கேமரா நகர மாட்டேங்கிறான்.
அப்படின்னாரு. சரி ஓகே சார் அப்படின்னேன்.
திரும்ப
கேமராக்கும் அதுக்கு
நான் ஒன்றும் சேஞ்ச்
கேமரா நேரம்
தேவை பேசக்காரன் சொல்லிட்டு நான் இப்ப கடுப்பேத்தடா ஒரு வாட்டியும்.
இல்லை. ஆனால் அவங்க ரேட்ஸ் எல்லாமே டிஹெச்பி ரேட்ஸ் தான் ப்ரோ
வேணும்னே பண்ணலையா?
நீ இப்படி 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 நவுந்தா கீழே தான் விழுவான்.
கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு ரேட்ஸ் மட்டும் தான் யூஹெச் கொடுத்துருக்காங்க.
இது கத்தினே நான் ஸ்ட்ரீமே டெலீட் பண்ண போறேன் முதல்ல.
எல்லாமே ஒன் அப் கார்கோ அப்புறம் இது.